ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் இதை பற்றி வீடியோ போட சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. தமிழக வெற்றி கழக கட்சியோடைய உறுப்பினர் அட்டையை வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணி நம்ம மொபைலில் எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலவங்க வந்து வெப்சைட்டில் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. எந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து லிங்கை வந்து எடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து கொடுத்து, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கொடுத்து எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும், தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அட்டைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணி உடனே அஞ்சு நிமிஷத்தில் உங்களுடைய கார்டை வந்து டவுன்லோட் பண்ண முடியும் வெப்சைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதில் வந்து போயிட்டு எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். இப்போ டீட்டெயிலாக இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உறுப்பினர் அட்டையை நீங்கள் அப்ளை பண்ணி டவுன்லோட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு சர்ச் பாரில் போயிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படின்னா குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணலாம். மொபைலாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சர்ச் பாரில் T N info three sixty அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணுறது போலே வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு W W dot T N info three sixty dot com அப்படின்ற நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. உங்களுக்கு வெப்சைட்டை வந்து இதே போல் சர்ச் பண்ணி வந்து ஓப்பன் பண்ண முடியலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட இந்த வெப்சைட்டுக்கு டேரெக்டாக வந்து வந்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக வந்து இந்த அப்டேட்டை வந்து நம்ம போட்டிருக்கோம் ஒரு ஆர்டிக்கலாக, தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அட்டை, அதாவது வந்து Tvk family card வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ண முடியும், எப்படி வந்து நம்ம இந்த உறுப்பினராக வந்து இந்த கட்சியில் வந்து சேர்ந்து எப்படி கார்டை டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கேன். அந்த ஆர்டிக்கலை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணுங்க. அந்த ஆர்டிக்கலை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே போல் வந்து ஆர்டிக்கல் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்போம். இந்த ஆர்டிக்கலை நீங்கள் ஃபுல்லாக வந்து படித்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த உறுப்பினராக வந்து சேரத்துக்கு உங்களுடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்கணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருப்போம். நீங்கள் ஓடிபி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய ஓட்டர் ஓட்டர் ஐடி நம்பர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்போம். இந்த மெத்தட் மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் டெலகிராமில் எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணால் Tvk உறுப்பினர் அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் ஒரு லிங்க் வந்து இருக்கும். அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இதே போல் வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். Tvk family website அப்படின்ற மாதிரி. இதுக்கு வந்து நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும் டெஸ்க்டாப் சைட்டில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். பிசியில் யூஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு இதில் டீட்டெயிலாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். கீழே வந்து லாஸ்ட்டாக வந்து உறுதிமொழியை ஏற்று உறுப்பினராக இணையுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் பாக்ஸ் வந்து இருக்கும். அதுக்கு மேலே ஒரு மூணு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த ஆப்ஷனை வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் எண்ணை வந்து என்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுடைய டென் டிஜிட் மொபைல் நம்பர், நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே போல் வந்து ஓடிபி வெரிஃபை பண்ண வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் கொடுத்த டென் டிஜிட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து தமிழக வெற்றி கழகத்து மூலியம் வந்து உங்களுக்கு Tvk family மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபி அதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து வெப்சைட் எரராக இருக்கிறதுனால யூஸ் ஆகல. இது போல் நீங்கள் ஓடிபி வந்து கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகிடும். லாகின் ஆனவுடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Voter I D number twelve digit voter I D number இதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். டுவெல் டிஜிட் ஓட்டர் ஐடி நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை என்டர் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டுற உறுப்பினர் நம்பர், அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் கார்டு வந்து நீங்கள் ஈஸியாக வந்து மொபைல்லே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதன் மூலிமா ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு. உங்களுக்கு ஈஸியாக வந்து சொல்லணும்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், அடுத்தது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிவிட்டு ஓட்டர் ஐடி நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு டீட்டெயிலாக வந்து நீங்கள் டவுன்லோட் ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த கார்டு வந்து டவுன்லோட் பண்ணும். இது வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பண்ணுறோம். நாளைக்கு வெப்சைட் வந்து கிளியராக வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக டீட்டெயிலான வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து லிங்க் வந்து ஓப்பன் பண்ணணும், வேறு வெப்சைட் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு ஓப்பன் ஆகிறத வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தில் யாரெல்லாம் இணையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வெப்சைட்டும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.